பிரபஞ்சத்திற்கும் எனது அருமை தாய் தந்தையிற்கும் என் உள்ளம் கணிந்த ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு இன்ற மாதம் சரிங்களா இன்றைய தேர்தல் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் சரிங்களா ஆவணி மாதத்துக்குரிய ஒரு சிறப்பான தருணங்கள் நிகழ்ச்சிகள் என்னென்ன இருக்கு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத இந்த வாட்டி நம்ம பார்க்க போறோம் இந்த மாதம் சரிங்களா இதுல பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் புத்தாண்டு தாண்டி நம்ம வந்துட்டு இருக்கோம் ஸோ இந்த ஆவணி மாதம் எல்லாருக்கும் மிக சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படி என்னென்ன அமைப்பை யாருக்கெல்லாம் கொடுக்குது அப்படின்னு பார்த்துருவோம் முதல்ல ஆவணி மாதம் சரிங்களா ஆவணி மாதத்துடைய சிறப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் ஆவணி மாதத்தை பார்த்தீங்கன்னா சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா சிம்மம் சரிங்களா சிம்ம ராசியில் சூரிய பகவான் அதிபதி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா அவர் அவரோட ஆ ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்து எல்லா வேலையும் திடமான விஷயங்களை செய்து கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் இதெல்லாம் சிம்ம மாதம்னு சொல்லுவாங்க இந்த மாதத்துலாம் பார்த்தீங்கன்னா நமது மகாவிஷ்ணு அவர் என்ன பண்றாரு இந்த உலகத்தையே அளக்கிறதுக்கு ஒரு சின்ன குட்டையான குட்டை வடிவ பயனாக இருந்து இந்த உலகத்தையே தன் காலடியில் அளக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தா திருவோணம் நட்சத்திரம் ஆவணி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்குது சரிங்களா அந்த அந்த தினத்தில் தான் வந்து அவர் பிறந்திருந்தார் அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கும் உரிய மிக சிறப்பான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம் அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொன்று நம்ம கிருஷ்ண பரமாத்மா கிருஷ்ண பரமாத்மா அஷ்டமி திதியில ஆவணி மாதத்துல அஷ்டமி தான் பிறந்திருக்கிறாரு ஸோ அத்தனை குறிச்ச சிறப்புகளும் இருக்கு சரி இவங்கெல்லாம் இருக்கு விநாயகர் விட்டுருவோம் சதுர்த்தி மகா சங்கடா சதுர்த்தி இந்த வருடத்தில் கடந்த ஒரு வருடமா சதுர்த்தி விரதம் கடைபிடிக்க முடியல அப்படின்னு சில நாள் இருப்பாங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பாங்க சில டைம் பண்ண முடியாம போயிருக்கும் அவங்க எல்லாமே அந்த டைம்ல விட்டுருந்தாலும் இந்த மகா சங்கட சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம் அது பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் நம்மளுக்கு வரப்போகுது சரிங்களா அதுல நம்ம ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லலாம் ஆங்கிலத்தில் வரக்கூடிய சதுர்த்தி விரதம் சரிங்களா மகா சங்கட சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லுவோம் சோ விநாயகர் முழு முதற் கடவுள் விநாயகரை வழிபட்டு நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் சிறப்பா இருக்கும் அப்படின்றது நம் முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு அருள்வாக்கு அப்படின்னு சொல்லலாம் இத்தனை மிக்க சிறப்பான ஆவணி மாதம் நமக்கு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம தனித்தனியா பார்த்துருவோம் இதுல இருக்கு என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் யாரெல்லாம் எடுத்துக்கணும் யாருக்கெல்லாம் தனவரவுகள் அதிகமா இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெளிவா பார்க்க போறோம் மகர ராசி அன்பர்களுக்கு அடியனின் வணக்கம் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சிம்ம மாதம் ஆகிய ஆவணி மாதம் எத்தகைய பலன்களை போகிறது அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் சரிங்களா மகர ராசி மிகவும் சாந்தமான ராசி அப்படின்னு சொல்லலாம் இவங்க எதையும் விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை உடையவர்கள் இந்த மகர ராசி அப்படின்னு சொல்லலாம் பல திறமைகளுக்கு அதிபதியும் இவர்களே சரிங்களா எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வேணும்னா சில விஷயத்தை செய்வாங்க வேண்டானா அவங்கள உடனே கட் பண்ணிடுவாங்க இந்த விஷயங்கள்லாம் இதில் ரொம்ப உன்னிப்பாக எதுவும் தேவையில்லாமல் சில நட்புகளை வந்து இவங்க கலைய மாட்டாங்க எதாவது இருந்தாலும் பொறுமையாக வெயிட் பண்ணி பார்த்து கடைசி நேரம் வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு பொறுமையான பொறுமைசாலி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்கள் சொல்லலாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதமாகி சிம்ம மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்றத பார்ப்போம் இந்த மகர ராசி அன்பர்கள் எப்போ ஒரு புதிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய தருணமாக இந்த ஆவணி மாதம் விளங்குகிறது சரிங்களா இந்த மாதத்தில் இவர் என்ன பண்ணுவார் புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணுவார் என்ன முயற்சி பண்ணுவார் அப்பாக்கு ஏதாவது விஷயங்கள் செய்யலாம் இல்ல இவருக்கு பிடிச்ச சரிங்களா இவர் விரும்பக்கூடிய இஷ்ட தெய்வங்கள் கோவில்கள் தரிசிக்க செல்லலாம் அப்படின்னு சில விஷயங்கள் இருப்பார் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா தம்பி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தம்பிக்கு ஏதாவது செய்யலாம் தங்கச்சிக்கு ஏதாவது செய்யலாம் இல்ல அவங்களுக்கு ஏதாவது முயற்சி பண்ணி அவங்க வாழ்க்கையில் நல்லபடியா கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கம்யூனிகேஷன் துறையில சரிங்களா கம்யூனிகேஷன்ல ஏதாவது ஒரு சாதனை செய்வோம்னு சொல்லிட்டு அந்த விதமான ஒரு முயற்சியில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் அமைய போகுதுன்னு சொல்லலாம் சரி இவருக்கு படிப்பு எப்படி இருக்கும் குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்பு மிக ஒரு மந்தமான நிலையை கொடுக்கும்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு ரொம்ப மந்தமாக இருக்காது ஓரளவுக்கு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க ஆனால் ஆவடி மாதம் அவங்கள எதுவும் போயிட்டு நம்ம தொல்லை பண்ண வேண்டாம் நார்மலாக பிக்கப் ஆகிடுவாங்க ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை சரிங்களா அடுத்து பார்த்தீங்கன்னா வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வருமானம் நன்றாக வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் சரி வகரன் நிலையில் இருக்காரு ஸோ சனிஸ்வர பகவான் திரும்பி வக நிவர்த்தி ஆகும்போது பணம் நல்ல முறையில் நல்ல இன்கம் உங்களுக்கு சொல்லிக்கலாம் அடுத்து இவங்க வீடு வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்றத மிக அனுகூலமான ஒரு நிலையை கொடுக்கும் வீடு வண்டி வாகனங்கள் இவங்களுக்கு பாக்கியமாவே இருக்கு இவங்க தந்தைய தினமும் ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுத்து அவரை சந்தோஷப்படுத்தினாலே இவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்கும் மற்றவங்களாவது இந்த கோயிலுக்கு போகணும் பண்ணணும் அப்படின்லாம் இருக்கு ஆனா இவங்களுக்கு அது மாதிரி விஷயங்களே இல்லை இவங்க ஒண்ணுமே இல்ல அவங்க வீட்டில் தந்தை இருக்காருன்னா அவருக்கு வாங்கி கொடுத்தாலே இவங்களுக்கு என்ன நடக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது தந்தை இல்லை யாரை நினைக்கிறோமோ சரிங்களா அவருக்கு அந்த விஷயங்களை செஞ்சு கொடுக்கறது மூலமா இவங்க அவங்க விஷயத்த சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம் இன்கேஸ் திருமணம் திருமண காலத்திற்காக காத்து கொண்டிருக்கும் ராசி அன்பர்கள் சரிங்களா திருமணத்தை காத்துக்கொண்டு ராசி அன்பர்களுக்கு காதல் திருமணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு சரிங்களா காதலிக்க பெண்கள் முன் வருவார்கள் ஆண்களும் முன் வருவார்கள் யாராவது ஒருத்தர் வந்து ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சிம்ம மாதம் விளங்குகிறது நிறைய லவ் ப்ரப்போசல்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு காதல் திருமணங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த ஆவணி மாதம் திகழ்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணுறதுக்கு கல்யாணம் பண்ணிக்கோங்க ஒரு நல்ல விஷயமே நல்லபடியாகவே திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம் இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க நீங்கள் கூட்டு ஜாயின் பண்ணி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூடவே இறக்கையோ ஃபேமிலியோடு சேர்ந்து நீங்கள் ஒரு ஜாயின்ட் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுவும் உங்களுக்கு லாபகரமானதாகவே இருக்கும் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் அவங்க கேட்டு செய்வாங்க ஸோ அந்தளவுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமும் அது வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த மகர ராசிக்கு இந்த ஆவணி மாதம் அமைய போகுதுன்னு சொல்லலாம் தாயின் உடல்நிலை எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா தாயின் உடல்நிலை சீராகும் முன்னாடி அவங்க அம்மாவுக்கு சரிய உடல் உபாதிகள் இருந்திருக்கும் அதெல்லாம் கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு மருத்துவ உதவியுடன் சரியாக கூட ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் தந்தைக்கு எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா தந்தைக்கும் மகராசி அன்பர்களுக்கும் சிறிய முரண்பாடுகள் ஏற்படுவதற்கான சிறிய வாய்ப்புகள் உண்டு சரிங்களா தந்தை கூட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டைகள் வரதுக்கான வாய்ப்பாடுகள் உண்டு அதனால பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நீங்க பக்குவமாக கையாளுடா வீட்டில் ஒரு சுபமான நிலநகைகள் என்ன சொன்னேன் தந்தைக்கு சில விஷயங்கள் நல்லா செஞ்சு கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன நடக்கும் ஒரு பிளஸ் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்கேன் அப்ப என்ன பண்ணும் அப்போ சின்ன ஒரு மனசு கஷ்டப்படாத அளவுக்கு நீங்க அந்த விஷயங்களை செய்யும் பொழுது அவர் சந்தோஷம் அடைஞ்சாருன்னா உங்களுக்கு என்ன நடக்கும் ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் சரிங்க வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மகர ராசி வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் போதும் பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கக்கூடிய வேலைகளாக இருந்தாலும் இவருக்கு மனதுக்கு பிடித்ததாக இருக்கும் இப்போ ஒரு போலீஸ்காராக இருக்க வச்சுக்கோங்களேன் அவர் பிரச்சனை டெய்லியும் சந்திக்கக்கூடிய ஒரு ஜாப் தான் செய்ய போகிறாரு ஒரு கலெக்டராக இருந்தாலும் டெய்லியும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் தினமும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் ஆனால் அவங்களுக்கு அது பிடிச்ச வேலை அதுதான் அப்ப என்ன பண்ணுவோம் சந்தோஷமா அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு வேலை அமைவதற்கான ஒரு இது அப்புறம் நெக்ஸ்ட் எதுவும் வழியாக வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம் ஒரு கடன் வாங்கி தான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் இப்போத்தைக்கு அவாய்ட் பண்றது நல்லது வெளிநாடுகள் செல்வதை இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது மிகவும் சிறப்பான விஷயங்கள் வெளிநாடுகள் செல்வதால் பாத்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் செல்வதால் சில சிரமங்கள் ஏற்படும் வம்பு வழக்குகள் ஏற்படும் சரிங்களா அதனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் தற்போது கலைவது மிக நல்லது இதுக்கு என்னங்க பரிகாரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா தந்தைக்கு நீங்க செய்யக்கூடிய பணிவிடைகளை சிறந்த பரிகாரம் சொல்லும் இன்னும் சில விஷயங்களை கீழ இருக்க லிங்க் மூலியமா நீங்க பார்த்து தெரிஞ்சிக்கோங்க நன்றி வணக்கம்